இந்திய அரசின் நிதி அமைச்சகம் வருவாய் துறையின் கீழ் செயல்படும் சுங்கத்துறையில் விதிமீறல் காரணமாக தினசரி பத்து கோடி ரூபாய் வரை தூத்துக்குடியில் நிதி இழப்பு ஏற்படுகிறது திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தின் சார்பில் புகார் இங்கே தூத்துக்குடியில் ஒரு சில இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ்லாம் நடந்துட்டு இருக்கு நோட்டீஸ் பிரகாரம் செவன்டி நைன் பார் டூ தௌசண்ட் எயிட் பிரகாரம் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் எக்ஸம்ஷன் கண்டனர்ஸ் எல்லாம் மூவ் பண்ணுறதுக்கு ரிட்டர்னோடு ஏற்றாமல் தான் வரணும் இங்கே அதை வந்து எக்ஸாம் பண்ணி நிறையா வண்டியில் லோடு ஏற்றிட்டு வராங்க ஒரு நாளைக்கு இரநூறு டு முந்நூறு வண்டி இது அசோசியன் திருப்பூர் எக்ஸ்போர்ட்டர்ஸ் அசோசேஷன்ல இருந்தும் கமிஷனருக்கும் நாங்களும் கமிஷனருக்கு ஜேசிக்கு எல்லாத்துக்கும் மனு கொடுத்தோம் எதுவும் நடக்கல ஃபஸ்ட் டைம் ஒரு தடவை ஒரு வாய்மொழி உத்தரவு விட்டு எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணாங்க திருப்பியும் இவங்களோட கண்டுக்காதனால எல்லாம் திருப்பி அந்த ஆக்டிவிட்டிஸ் திருப்பி இப்போ ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு இதனால கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் குடும்பம் பாதிக்கப்படுது வாழ்வாதாரம் நிறைய இழப்பு இருக்குது கவர்மெண்ட்டுக்கு ஒரு பத்து டு இருபது கோடி ரூபா மாதம் வருவாய் இழப்பு வருது

அப்புறம் அவரு மாவட்ட பொறுப்புல இருக்கிறாரு மாநில அப்புறம் அவர்கிட்ட வந்து மனு கொடுத்தோம் அப்புறம் அவர் வந்து இது பாக்கலாம் ஷிப்பிங் ஷிப்பிங் மினிஸ்ட்ரி வரைக்கும் கொண்டு போகலாம் இதுல என்ன நடக்குதுன்னு பாத்து பண்ணல சார் வருவாய் இழப்பு இந்த அவங்களுக்கு ஒரு வருமானத்தை பண்ணிட்டு இருக்காங்க இந்த டாக்ஸ் இந்த டைப் ஆஃப் கண்டனர்ஸ் வந்து லோட் பண்றதும் அப்லோட் பண்றதும் இந்தியாலேயே தூத்துக்குடியில மட்டும்தான் நடக்குது சென்னையிலயோ தமிழ்நாட்டுலயே போட்டு நிறைய இருக்கு சென்னை இருக்கு எதுவுமே இறக்குல வருவாய் இழப்பு கவர்மெண்ட்டுக்கு ஏற்படுத்தணும் உள்ள இவங்களோட வருவாய்க்கு வருவாய்க்கோசரம் பண்ணிட்டு இருக்காங்க அவ்வளவு வருவாய் இழப்பு கவர்மெண்ட் உருவாக்குறதுக்கு இவங்களுக்கு ஒண்ணு புண்ணியம் இல்ல இல்லையா அதனால இவங்களோட சொந்த இதுக்கோசரம் பண்றாங்க இது இவங்கன்னு இல்ல ஒரு பெரிய மாஃபியாவே கிரியேட் ஆகி பெரிய மாஃபியாவே வந்துருச்சுங்க கொச்சின் போர்ட்ல இல்ல மும்பை போர்ட்டு இல்லைங்க தூத்துக்குடி போர்ட்டலில் மட்டும்தான் நடக்குது இதை வந்து கமிஷனரே தலையிட்டு இதை நிறுத்துனதுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த பிரச்சனைக்கு வந்து இனிமேல் பாண்டட் வேற ஒரு ஸ்கூல்ல எக்ஸின் கண்டெய்னர் வரக்கூடாது இறக்குனீங்கன்னு சொல்லி சொன்னா நாங்க ஃபைன் போடுவோம் சொல்லி அவரே உள்ள இன்ஸ்பெக்டர் எல்லாம் பண்ணி ரெண்டு மூணு வண்டி புடிச்சு நாலு நாள் நிறுத்தி வச்சு ஃபைன் எல்லாம் போட்டார் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் தான் இது நடந்துச்சுங்க பதினோராவது நாள்ல இருந்து மறுபடியும் வந்து இந்த வேலை வந்து ரொம்ப ஸ்பீடாச்சு இப்போ இவங்களும் யாரும் கண்டுக்கறதில்ல அங்க சிஎபஸ்ல குறிப்பா உள்ள இருக்கிற மேலாளர்கள் அங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்துங்க அவங்களோட சுய வருமானத்தை பெருக்கிட்டு எங்க வாழ்வாதாரத்தை கெடுத்துட்டு இருக்கிறாங்க எங்க வாழ்வாதாரத்தை காப்பாற்றி குடுக்குறக்கு நீங்க இதை வந்து மத்திய அரசு வரைக்கும் கொண்டு போங்க அதுக்கு முன்னாடி மேல இங்க இருக்கிற அதிகாரிகிட்ட கொண்டு போய் கொடுங்க தீர்வு என்ன பண்ண நம்ம கஸ்டம்ஸ் அதிகாரிகள் வந்துங்க மும்பையில கொடுத்த மாதிரி ஒரு பப்ளிக் நோட்டீஸ் கொடுக்கணும் சார் போர்ட்ல ஒரு பப்ளிக் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி எட்டுலயே கொடுத்துருக்காங்க எக்ஸிம் கண்டெய்னர்ல இம்போர்ட் எக்ஸ்போர்ட் கூட சேர்த்துட்டு வந்து வேற ஸ்கூல்ல இறக்கூடாதுன்னு அப்படி நீங்க எடுத்துட்டு வர மாதிரி இருந்ததுன்னு சொல்லி சொன்னா புதுசா பாண்ட் கிரியேட் பண்ணணும் லைனர் கூட கெட்டி உரிமையாளர் தான் லைனருங்க அவங்க கூட பாண்ட் ஒண்ணு கிரியேட் பண்ணி அரசுக்கு முறையான வரி செலுத்திட்டு எடுத்துட்டு வரணும் இவங்க அதெல்லாம் எதுவும் பண்றது இல்லைங்க எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க பரமசிவம் கார்த்திகேயன்